ஆபிரகாம்ல இருந்து எடுத்துக்கோங்க, அத்தனை பேருமே ஒரு சாதாரணமான ஸ்டார்டிங், நம்மளை போல தான். நம் இன்னும் கேட்டால் நம்மளை விட இன்னும் கொஞ்சம் மோசமான நிலைமையில ஆரம்பிச்சவங்களாம் இருக்கிறாங்க. அதில் எடுத்து நீங்கள் பாருங்க, ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒரு தேவ திட்டம் இருக்கும். அந்த தேவ திட்டம் முடியும் போது பார்த்தீங்கன்னா அவங்க அசாதாரணமான மனுஷனாய் மாறி இருப்பார்கள். அது வந்து நோவாவா இருக்கட்டும், நோவா கிட்ட உலகத்தையே காப்பாற்றுற ஒரு பிளான் இருக்கு, ஆண்டவர் வச்சிருக்கிறார் அவன் மேல. ஆனால் ஆரம்பிக்கும் போது நோவா பாருங்க, சாதாரண ஒரு மனுஷன். அதே மாதிரி தான் இவரை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆபிரகாம் எடுத்துக்கோங்க. பாபிலோன்ல எங்கேயோ ஒரு இடத்துல சாதாரணமாக இருந்த மனுஷன். ஆனால் அவர் மேலே தான் பரலோகத்திற்கு ஜனங்களை கூட்டிக்கிட்டு போகிற கிறிஸ்துவின் மேல் உள்ள பிரமாணம் இருக்குது. அவர் அவர்கிட்ட தான் இருக்க அந்த திட்டத்தை அவர் மேலே தான் ஆரம்பிக்கிறார் ஆண்டவர். ஈசாக்கா இருக்கட்டும், யாக்கோபு எங்கேயோ ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் யாக்கோபுக்கு கீழே தான் பன்னிரெண்டு கோத்திரம் வருது. இந்த பன்னிரெண்டு கோத்திரம் தான் புதிய எருசலேமுடைய பன்னிரெண்டு மதில் சுவராக இருக்கு. எங்க எட்டர்னல் அவங்க மேலே எப்படி ஒரு எட்டர்னல் பிளான் இருக்கு பாருங்க. அப்போ இங்கே உட்கார்ந்துருக்கிற நம்ம மேலேயுமே அப்படி ஒரு எட்டர்னல் பிளான் இருக்கும். ஆனால் நீங்க நாம யாருமே அந்த எட்டர்னல் பிளானையே புரிஞ்சிக்க மாட்டோம். நம்ம ஏதோ சாதாரணமாக வந்தோம், முடிச்சுட்டு சாதாரணமாக போக போகிறோம். அதுக்கு நடுவில் நல்ல ஒரு படித்தோம், சம்பாதிச்சோம், வாழ்ந்தோம், முடித்தோம். இந்த நமக்கு மேலே இருக்கிற அந்த எட்டர்னல் பிளான் என்னங்கிறத லைஃப் முடிகிற வரைக்குமே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். ஆண்டவர் தெரியப்படுத்தினாலும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம், வலுக்கட்டாயமாக கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறோம். இந்த ஜென்ரேஷனில் நான் சொல்கிறேன், ஒரு முப்பது வருஷமாக சொல்கிறேன், நம்ம அந்த எட்டர்னல் பிளான்குள்ளேயே வராததுனால எதுக்கு ஆண்டவர் வச்சார்? நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏதோ ஒன்று ஹெவன்லி பிளான். இப்போ அவர் சொல்றாரு, நாம் எல்லோரும் ஜீவ கற்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறார் பேதுரு எழுதும்போது. அப்போ நாம எல்லாம் ஜீவ கற்களாக இருக்கோம்னா ஒவ்வொருத்தரும் இந்த கட்டடத்தில் ஒரு கல்லாக இருக்கிறோம். அப்போ இந்த கல் இங்கே வந்து கட்டடமாக மாறணும்னா இதுக்கு முன்னாடி எங்கேயோ அது மண்ணாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை மிதிச்சு சல்லடை பண்ணி சேதா மாற்றி அதை ஒரு டிசைன் பண்ணி அதை அப்புறம் சுட்டு அதை அப்புறம் ஒரு விலைக்கிரயமாக ஒருத்தர் வாங்கி அது ஒரு வண்டியில் ஏற்றி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணி இங்கே வந்து இங்கேயும் உடனே அது கட்டடமாக மாறிடுச்சானா இல்லை, இங்கே கொண்டு வந்து இந்த கட்டடத்துக்கு அது எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சிருப்பாங்க. அந்த செங்கலை சில நேரத்தில் முழுசாக வைப்பாங்க, சில நேரத்தில் பாதியாக வைப்பாங்க, சில நேரத்தில் கால்வாசி வைப்பாங்க. ஆனால் நாம தான் அந்த பிளான். இந்த செங்கல் இங்கே வந்து நிற்கணுங்கிறது கர்த்தருடைய திட்டம். அதே மாதிரி தான் நீங்கள் அத்தனை பேருமே தேவனுடைய சபைக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள், தேவனுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். நம்ம அத்தனை பேருமே அப்படி ஒரு திட்டத்தோடு கொண்டு வரப்பட்டவங்க. இதுல என்ன பெரிய இஷ்யூன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. பரலோகத்துக்கு தெரியுது, பிசாசுக்கு தெரியுது. மோசே பிறந்த உடனே ஒரு பெரிய கூட்டத்தை கொலை பண்றான். பிசாசுக்கு தெரியுது, ஒருத்தன் பிறந்துட்டான், இவனை வச்சு ஏதோ ஒரு ரட்சிப்பு இருக்குது. இயேசு பிறந்த உடனே ஒரு பெரிய கூட்டம் கொலை செய்யப்படுது, பிசாசுக்கு தெரியுது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மை குறித்த விஷயம் பரலோகத்துக்கும் தெரியுது. ஆனா நமக்கு மட்டும்தான் அது தெரிய மாட்டேங்குது. என்னை வச்சு கர்த்தர் ஒரு பெரிய பிளான் வச்சிருக்கிறாரு, என்னை கொண்டு மட்டும்தான் அதை செய்ய முடியும், நான் அப்படி பிரத்யேகமாய் படைக்கப்பட்டவன். நம்ம நமக்கு அது தெரியணும்.